என் பேர் சரவண பாபு. நார்த்தாமலை பக்கம் அண்ணாப்பட்டி கிராமத்தில் ஒரு எட்டு ஆண்டுகளுக்கு மேலே இயற்கை விவசாயம் செஞ்சுட்டு இருக்கோம். நம்ம வந்து பாரம்பரிய நெல் ரகங்களை பாதுகாக்கிறதுல நம்மளோட பங்கு முக்கியமாக இருக்குது. இந்த மரபு ரகங்களை மீட்டெடுத்து அடுத்த தலைமுறைக்கு இதை கடத்தணுங்கிறது தான் என்னோட எண்ணம். நம்மாழ்வார் ஐயரோட காணொலிகளை பார்த்து அவரோட வழி வழிகாட்டுதலோட அவர் விதையே பேராயுதம்னு சொன்னார். அந்த விதைகளை தான் நம்ம வந்து விருட்சமாக மாற்றி மற்ற மக்களுக்கு இதை வழங்குறோம். ஆரோக்கியமான மனிதனே உண்மையான பணக்காரன்னு ஒருத்தர் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதான் உண்மையான சொத்துங்கிறது நம்ம உடல். இதை எவ்வளவுக்கு ஆரோக்கியமாக வச்சுக்கிறோமோ அவ்வளவுக்கு நம்ம இந்த வேர்ல்டில் சர்வை பண்ண முடியும். நம்மளோட மனநிலையாக இருக்கட்டும், நம்மளோட உடல்நிலையாக இருக்கட்டும், எல்லாத்தையும் நம்ம உணவு தான் தீர்மானிக்குது. அந்த உணவு நஞ்சு இல்லாமையும் ஆரோக்கியமானதும் இருக்கணும். அதுக்கு அடிப்படையான இது எல்லாரும் விவசாயம் செய்யணுங்கிறது. அடுத்த தலைமுறைங்கிறது விவசாயங்கிறது ஐம்பதுக்கு ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட வயசு உடையவங்களே அதிகமாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்த தலைமுறைங்கிறது மற்ற மற்ற துறைகளில் சிறந்து விளங்கினாலும் விவசாயத்தில் வந்து குறை கணிசமான மக்களே இந்த துறையை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஆனால் அனைத்து உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவன்களுக்கும் உயிர் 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 வாழணும்னா அதுக்கு உணவை படைக்கணும். அந்த உணவை உற்பத்தி பண்ணி மக்களுக்கு வழங்குற விவசாயியே சிறந்த படைப்பாளி. எல்லாரும் சிறந்த படைப்பாளியாக மாறணும். அந்த உணவுகளை வந்து நஞ்சு இல்லாமல் அடுத்த தலைமுறை கடத்தணுங்கிறது என்னோட எண்ணம். இதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு மரபு காய்கறிகளாக இருக்கட்டும், மரபு நெல் ரகங்கள் இருக்கட்டும், உங்களோட தேவைகள் இருந்தால் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. எங்களால் முடிஞ்ச வழிகாட்டுதலும் அந்த விதைகளையும் உங்களுக்கு வழங்குறோம் நாங்கள். ஆ இது இப்போ கடந்த ஆண்டு விவசாய தினத்தில் சிறந்த இளம் இளம் இயற்கை விவசாயிக்கான விருது கோயம்புத்தூர்ல எனக்கு கிடைச்சது. இருபத்தஞ்சாயிரம் ரொக்க பிரைஸும் இந்த அவார்டும் எனக்கு கொடுத்து பயோ பேசிஸ் பேசிக் என்ற நிறுவனம் எங்களுக்கு கொடுத்து எங்களை ஊக்குவிச்சாங்க. இது போல் நிறைய ஊக்கமளிப்பு நடக்கும் பொழுது இதை மேலும் சிறப்பாக செய்யறதுக்கு எங்களுக்கு மன உறுதி கிடைச்சிக்கிட்டே இருக்கு. ஓகே.